ஏப்பா உண்மையிலேயே இந்த பட்ஜெட்டை nirmala sitharaman தனியாக உட்கார்ந்து தான் தயாரிச்சாங்களா, இல்லை நிதிஷ் நாயுடு சேர்ந்து ஒரு சிட்டிங்கை போட்டு செட் பண்ணி தயாரிச்சாங்களா? பயங்கரமாக கூட்டாளிகளுக்கு கூட்டி கொடுத்துருக்காங்களே நிதிய நீங்க வேற எதையும் தப்பா நினைக்காதீங்க. அப்படியே அந்த நிதியை கூட்டி கொடுத்து பயங்கரமா ரெண்டு பேரையும் குசிப்படுத்தி வச்சிருக்காங்களே. எப்படி இது நடந்தது? டெல்லியிலேருந்து இன்னைக்கு பட்ஜெட்டுன்ற வண்டி ரெண்டே ஸ்டேட்டுக்கு தான் போயிருக்கு. ஒன்று ஆந்திராவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, இன்னொன்று பீகாருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அப்படி அனுப்பிச்சுதான் அழகு பார்த்துருக்காங்க. மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் வண்டி வரவே இல்லை அம்மே. பல ஸ்டேட்டெல்லாம் இடையில இந்தியா மேப்லேருந்து காணாமல் போயிடுச்சு போல. நாங்கெல்லாம் அப்போ இந்தியாவே இல்லையா? எங்கள்கிட்ட நீங்கள் எதுவுமே வாங்குறது இல்லையா? அவங்க மட்டும் உங்களுக்கு என்ன அப்படி ஸ்பெஷலு உங்க கூட ஒட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா அப்படின்னு இங்கே இருக்கிற எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்கள. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேரையும் திட்டலை, நிதிஷையும் சரி நாயுடுவையும் சரி. அதே நேரத்தில் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு நமக்கு கொடுக்கலையே, ஏன்னா நம்ம கொடுத்துருக்கோம்ல, கொடுத்ததுக்கு ஏதாவது ரிட்டர்ன் வரணுமா இல்லையா? அதெல்லாம் செய்யணும்ல, செய்யலை. அதே நேரத்தில் சரி ரைட், இவங்க தான் சந்தோஷமா இல்லை, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்கன்னு பார்த்தா அவங்களும் மூஞ்சிய தொங்க போட்டு திரியிறாங்களா? இல்லை நிதிஷை கூட ஏதோ ஒரு கேட்டகரியில சேர்த்துக்கலாம், நாயுடு நம்ம வச்சு கழுத்தறுத்துட்டாங்களே. இவங்க இப்போ கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியல, கொடுக்கலன்னு சொல்ல முடியல. இதை வச்சு நான் இப்போ என்னடா பண்றது அப்படின்ற மாதிரியே ஒரு ஃபீலிங்கில் இருக்காரான் நாயுடு. 10 ரூமா.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் திருப்பா நான் கூத்தடி கோப்பு. இந்த காலேஜ் படிக்கிறப்ப செமஸ்டர் ரிசல்ட் எல்லாம் வரும். அப்போ 6 மாதத்துக்கு ஒரு தடவை என் பேர் வந்துருச்சா உன் பேர் வந்துருச்சா அப்படின்னு ஆள் ஆள் அடிச்சுக்கிட்டு அந்த ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த பட்ஜெட் ரிசல்ட்டும் அதே மாதிரி தான் வந்திருக்கு. யார் யார் பேர் வந்திருக்குன்றதை விட யார் யார் பேர் வரலன்றது தான் பெருசாக பேசுகிறாங்க. இதில் அதிகபட்சமாக வந்திருக்க பேர் ஒன்று ஆந்திரா, இன்னொன்று பீகார், அங்கங்கே மேற்கு வங்கம். மற்றபடி உண்மையிலேயே ஊபிக்கு இது பெரிய அடி. அவங்க இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏதாச்சும் கண்டிப்பாக கிடைக்கும் நினச்சிருப்பாங்க. இப்போ உனக்கு எனக்கு பகை அப்படின்றத அவங்க இது மூலியமாக பாலிஷாக சொல்லியிருக்காங்க. ஊபிக்கு எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் கிடைக்கல. முழுக்க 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 பீகாரையும் இதையும் பேஸ் பண்ணியே போயிட்டுருக்கு. இந்த லட்சணத்தில் கூடிய சீக்கிரம் இந்தியாவை 3வது பொருளாதார நாடாக நாங்கள் உயர்த்த போகிறோன்னு இருக்காங்க. எங்கே இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கு மட்டும் இந்த ரெண்டு ஸ்டேட்டு மட்டும்தான் இந்தியா, மற்றதெல்லாம் வந்து இந்தியா இல்லை, தனியாக போயிடுச்சு. அப்படித்தானே?
அப்படித்தாப்பா சொல்கிறாங்க. அதாவது எல்லா ஸ்டேட்டுக்கும் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் யார் நிறையா கொடுக்குறாங்களோ அவங்கள இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி விடுறது தானே நியாயம். அதாவது நீ நிறையா சம்பாதிக்கிற ராஜா, நீ இனிமேல் தனியாக ஒன்னே நீ பார்த்துக்க அப்படின்னா பரவாயில்ல, நீ சம்பாதிக்கிறதுல என்கிட்ட கொடு, அதே நேரத்தில் ஒன்னையும் நீ பார்த்துக்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அதைத்தான் இப்போ இருக்கிற எல்லாரும் கேட்குறாங்க. இவங்க இப்போ இதை அறிவிச்சதுக்கு முக்கியமான காரணமே இவங்க வாயை அடைக்கத்தான். ஏன்னா இப்போ உண்மையில எதுக்காக நிதிஷ் பரவாயில்லன்னு சொன்னா, ஆந்திராவில் பாவம் இப்போ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அவருக்கு கொடுக்குற அந்த அந்த 5,000 கோடியை இவங்க ஏதோ இவங்க பையிலேருந்து எடுத்து கொடுக்கல, இவங்க எங்ககிட்டேருந்து, அதாவது நம்மகிட்டேருந்து வாங்கி உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லலை, எவங்கிட்டையோ உனக்கு நான் வாங்கி கடந்தாரு, அதுவும் ஒரே நேரத்தில் முழுசாக இந்த அமௌண்ட் உனக்கு வந்து சேராது, அடுத்தடுத்து அதான் கட்டம் கட்டமாக வரும். அந்த கட்டம் கட்டமும் உனக்கு ஒவ்வொரு கட்டமாக தான் வரும். ஆனால் அது எப்போ வரும்னு என்னால் கட்டாயமாக சொல்ல முடியாது. நான் அவங்களுக்கு சிபாரிசு பண்ணுவேன், கடை வாங்கி கொடுக்குறேன்னு இருக்காங்க. அவங்க கேட்டது ஆந்திராவில் அது சந்திரபாபு நாயுடு கேட்டது, எனக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணுங்க, என்னோட ஸ்டேட்டுக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணுங்கன்னு சொல்லி. ஆனால் அவங்க கான்ட்ரிபியூஷன் பண்ணுறோம், பட் ஆனால் எங்கள் பேரில் கான்ட்ரிபியூஷன் பண்ணுறோம், பட் நேரடியாக நாங்கள் எங்கள் கையை விட்டெல்லாம் எடுத்துற மாட்டோம், கையை காட்டுவோம், நீ போய் வாங்கிக்கணும், அப்படித்தான் தூக்கி கொடுத்துருக்காங்க. இப்போ நாயுடுகாரு வேற வழி இல்லாமல் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. உண்மைதான், நியாயமாக அவர் என்ன தெரியுமா சொல்லணும், யோ நீங்கள் தானே சொன்னீங்க பிரித்து கொடு, உன்னை நாங்கள் வந்து சரி கட்டுறோம், நீ சொன்னீல்ல, நாங்கள் இருக்க நம்பி கொடு நாயுடு சொன்னீங்கல்ல, அப்போ சொன்னவங்க அப்போ இப்போ இதையும் சேர்த்து பண்ணணும்ல, எனக்கெல்லாம் பிரித்து கொடுத்ததுக்கப்புறம் திருப்பிக்கிட்டு நீ மாட்டுக்கு போகிற, எங்கேயோ யாரை நம்பி நான் அதை முதல்ல விட்டு கொடுத்தேன். ஆனால் இதை கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன் அப்படின்னா இன்னைக்கு அவரோட நிலைமை அப்படி, இதுவும் கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் எவன் ஊருக்குள்ளே செருப்படி வாங்குறது? உண்மை அதுதான். கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, இப்பயே ஜெகன்மோகன் ரெட்டி ஆரம்பிச்சுட்டாப்புல, இத்தனை என் பின்னாடி 5 பேர் இருக்கான், 10 பேர் இருக்கான், 100 பேர் இருக்கான், அதை பற்றி கவலை இல்லை, நான் இறங்கி என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு, நீ இவ்வளோ தூரம் செஞ்சுட்டியல்ல, இப்போ நீ சொன்னது எல்லாத்தையும் செய்யி. அந்த பிளானுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஏற்கனவே இந்த கருப்பு சட்டையை போட்டு உள்ளுக்குள்ளே சட்டசபைக்குள்ளே போகிறதுக்கு அவங்கள விட மாட்டேன்னாங்க, இறங்கி ரோட்டில் நின்று போகிற அளவுக்கு வந்துட்டாரு. இப்போ ஒருவேளை இதுவும் இல்லை அப்படின்ட்டாங்கன்னா அங்கே முடிஞ்சு போயிடும். அவங்க மற்றபடி அவங்க கொடுத்துருக்கிறது அத்தனையுமே ஆந்திராவுக்கும் சரி பீகாருக்கும் சரி ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான். எதையுமே கன்ஃபார்மாக நாங்கள் இவ்வளவு தர்றோம், இவ்வளவு செய்கிறோம், இதை கொடுப்போம், இதை பண்ணுவோம் அப்படின்ற ஒரு அதாவது இந்த ப்ராமிஸும்பாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க எதையுமே பண்ணலை. இங்கே அவங்க நம்புங்க, எங்களை நம்பி வந்துட்டீங்களா, கண்டிப்பாக செய்வேன்னா செய்வேன், கண்டிப்பாக செய்வேன், உங்களுக்கு செய்யாமல் வேற யாருக்கு செய்ய போகிறேன் கேள்றா, அண்ணங்கிட்ட கேளு.
அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் வந்து அந்த பேரளவில் தான் எடுத்து கொடுத்துருக்காங்களே தவிர, இங்கேயாவது பரவாயில்ல அலோகேஷன் சொல்லிட்டாங்க. அலோகேஷன்னா உள்ளே இருந்து அலோகேஷன். இங்கே இருக்கிற அத்தனையும் பீகாரில் இருக்கிற அத்தனையும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பேஸ் பண்ணது. அதனால அதே நேரத்தில் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முழுக்க முழுக்க பீகாருக்கு மட்டும்தான் இருக்குன்னா பீகாருக்கு மட்டும் கிடையாது, பீகார்லேருந்து பிரிஞ்சு போகுது எல்லா இடத்துக்கும், போகிற வழி வர்ற வழி ஒரு எல்லா வரைக்கும் வந்து உனக்கு இருக்குது. அதைத்தான் அப்படி சொல்லியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே எல்லாத்தையுமே ஒரு இக்க வச்சு தான் அமுச்சு உட்கார்ந்துருக்காங்க. சரி, இங்கே இருக்கிறாங்களா சில பேர், அதாவது தமிழ்நாட்டில் ஏப்பா வரல? ஏன்னா தமிழ்நாடு எலெக்ஷன் அப்போ, அந்த நாடாளுமன்ற எலெக்ஷன் அப்போ இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் இதை செய்வோம் அதை செய்வோம் நின்று அத்தனை பேரும் அந்த என்டிஏ கூட்டணி சார்பாக நின்று அத்தனை பேரும் எவ்வளவு வாக்குறுதி எடுத்து கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதியை வந்து ஓரளவுக்கு நீங்கள் 40 தொகுதியில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டாம். 4 தொகுதி மெயினான தொகுதி ரொம்ப நம்பி உங்களுக்காக ஓட்டு போட்டாங்கல்ல. தமிழ்நாட்டிலையுமே சில இடங்களில் ரெண்டாவது இடத்துல அந்த என்டிஏ கூட்டணி வந்திருக்குல்ல, அந்த இடத்துல நீங்க என்ன சொன்னீங்களோ 1 2 அந்த தலைவர்களை சொல்லி தமிழ்நாடு பாஜக பேரை சொல்லி பேசியிருக்கலாம்ல, அதையாவது பண்ணியிருக்கலாம்ல. அதை செஞ்சு விட்டு இது வந்து உங்க முதல்வரால் வரலப்பா, எங்களால தப்பா வந்தது, நாங்க ஒண்ணுமே இல்லாம ஆட்சியிலே இல்லாம பதவியிலே இல்லாம, ஆட்சியில இருக்கிறது வேற, பதவியிலே இல்லாம தமிழ்நாடுக்கு நாங்க இவ்வளவு பண்ணியிருக்கோம்னா பதவியில இருந்தாலும் நாங்க எவ்வளவு பண்ணியிருப்போம் அப்படின்னு கேட்டு அதை அந்த கிரெடிட்டையும் நீங்க எடுத்திருக்கலாம். ஆனா என்ன தெரியுமா சொல்றாரு எங்காலு ஐயா அண்ணாமலை, இங்க பாருங்க, இந்தியா அதாவது நகரங்களுக்கு உண்டான அந்த சலுகைகள்ல தமிழ்நாடு இருக்கு, தமிழ்நாடு வேறயா, தமிழ்நாடு வேறதாயா அப்படின்னு நாங்க சொல்லலையா, அவங்க சொல்றாங்க, ப்ரூவ் பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு என்னைக்குமே பாஜகவுக்கு தண்டாது, தமிழ்நாடு பாஜகவை அண்ட விடாது, தமிழ்நாடு பாஜகனால தமிழ்நாடு தொட முடியாது, அதோட வன்மத்தை தான் இப்படி கக்கியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏமாந்து, அதான் நம்மளாவது பரவாயில்ல ஏமாந்துடும் தெரிஞ்சு ஏமாந்துட்டான், ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஏமாந்தது தெரியாமலே ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்காக பீகாருக்கு இவ்வளோ தூரம் கொடுத்து பண்ணியிருக்காங்க? ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது. ஆனால் அதே நேரத்தில் எலெக்ஷன் வரக்கூடிய மாநிலங்கள் இருக்குல்ல, இன்னும் அடுத்த ஒரு 4-5 மாநிலங்கள் இருக்கு. ஆனால் அந்த மாநிலங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்கன்னா அதையும் பண்ணலை. அதை அந்த நேரத்தில் பார்த்துக்குவோம். ஏன் பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு ரிசல்ட் இப்பயே தெரிஞ்சு போச்சு, எந்தெந்த இடத்துல எது எது இருக்கு, இது கொடுத்ததுனால நம்மளால எதையும் மாற்ற முடியாதுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஐயா யூபியில இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலை வச்சுதான் அடுத்து யாரு அவரோட பவர், பாஜகவோட பவர் யூபியில எந்த அளவுக்கு இருக்கு அதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. அதுக்கே ஒன்றும் பண்ணலையே.
அதையே இங்கே இவங்க எதுவும் தொட கூட இல்லை. ஆனால் இப்போதைக்கு ஓரளவுக்கு பீகாரையும் ஆந்திராவையும் செக்யூர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நினைக்கலாம், கிடையாது. என்டிஏ கூட்டணியை செக்யூர் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு கத்தாம என்னைய தொண தொணன்னு அணத்தாம இருங்கப்பா, செய்வேன். இப்போ செஞ்சல்ல, இதே மாதிரியே உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஏன் அப்படின்னா அதைத்தான் உறுதிமொழியாக கொடுத்துருக்காங்க. ஆந்திராவில் சில மாவட்டங்களை, பின்தங்கிய மாவட்டங்களை அறிவிச்சு அந்த மாவட்டத்துக்கு தேவையான விஷயங்களை நாங்கள் பண்ணுறோம். அமராவதிக்கு நாங்கள் எங்களால் எவ்வளவு பார்ட்டிசிபேஷன் பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணுறோம். போலாவரம் திட்டத்துக்கு பண்ணுறோம், பீகாரில் ஏர்போர்ட்டுக்கு பண்ணுறோம், தொழிற்சாலைகளுக்கு பண்ணுறோம், என்னென்ன பண்ணுறோம் பண்ணுறோம் பண்ணுறோம், ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்ன்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இதில் இப்போ தெரியாது, கொஞ்சம் நாள் கழிச்சு தான் இது எல்லாமே புரிய வரும். மேற்கொண்டு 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 கடன் சுமையை உள்ளுக்குள்ளே திணிச்சுக்கிட்டே போகிறாங்க. இது அவருக்கு ஐயா நாயுடுக்கு தெரியாம இல்லை, வெளியில சொன்னா கேவலம்னு பேசாம வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்காரு. நம்ம என்னத்தை செய்ய முடியும்? பீகார்ல இப்ப பேசுவாங்க, நாங்க ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வாங்கலைனாலும் நாங்க நிதி ஒதுக்கீடு வாங்கிட்டோம். ஆனா இந்த நிதி ஒதுக்கீடு எந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள, ஏன்னா இப்ப அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அடுத்த பிப்ரவரி மார்ச்ல மறுபடியும் வந்துடும். அதுக்குள்ள இவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க, இது கேரி ஃபார்வர்ட் ஆகுமா எப்படி ஆகும்? இவருக்கு நிதிஷுக்கு கூட கேரி ஃபார்வர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஆனால் சந்திரபாபு நாயுடுக்கு டெவலப்மெண்ட் காமிக்கணும், செய்யணும், அலோகேஷன் உள்ள ஃபண்டு வரணும், ஃபண்டுக்கான வேலை நடக்கணும். அந்த வேலை நடந்து, ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் அவங்க ரிப்போர்ட் கொடுக்கணும்ல. இது ஒன்றும் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கொடுக்க வேண்டிய கடமை அந்த இதுக்கு இல்லையே, கம்பெனிஸ்க்கு இல்லையே, ஏஜென்சிஸுக்கு இல்லையே. நான் கொடுத்த காசுக்கு நீ என்ன வேலை பார்த்துருக்க சொன்னாத்தான் அடுத்த ஃபண்டு ரிலீஸு, இல்லாட்டி அதுவும் கிடையாது. ஸோ ஆக மொத்தம் அத்தனை பேருக்கும் ஒரே அல்வா தான் கிண்டியிருக்காங்க. அவங்க கொடுத்த கிண்ணம் தான் வேறு. என்ன நமக்கு அந்த கிண்ணம் கூட கிடைக்கல, அது மட்டும்தான் பிரச்சனை. மற்றபடி அவங்களுக்கு கிண்ணம் கிடச்சிருக்குப்பா. அந்த கிண்ணத்தை கையில் வச்சுக்கிட்டு எத்தனை நாளைக்கு திரிவாங்க? கூடிய சீக்கிரம் அந்த கிண்ணம் திருவோடாக மாறும். இவங்க அதுக்கு தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நல்லா தெரிஞ்சுங்க, இவங்க யாரையும் இங்கேருந்து வளர்த்து விடுவாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. யார் யாரெல்லாம் வளர்ந்து வர்றாங்களோ அவங்கள பிடிச்சி அப்படியே ஒட்டு மொத்தமாக அழிக்கிறது இவங்களோட வேலையாக இருக்கும். அந்த வேலை அது அப்போ தெரியாது, தூக்குறப்ப நல்லா இருக்கும், கையில் எண்ணெயை தடவிக்கிட்டே தூக்குவாங்க. நல்லா தூக்கி மேலே வர்றப்போ வழுக்கி விட்டு விழுந்துடும். இப்போ என்ன ஆக போகுது போக போக தான் தெரியும். ஆனால் ஒரு 6 மாதம் 8 மாதத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆட்சியை நடத்திடுவாங்க. பட் எதுக்காக ஆட்சியை கவுத்துருவாங்களான்னு நினைக்காத. இப்போதைக்கு இந்த 2 பேரும் என்ன பண்ணாலும், ஒருவேளை இதையுமே கொடுக்கலைனாலும் இவங்க எதையும் செஞ்சிருக்க மாட்டாங்க. அறிவிப்பு விட்டுருப்பாங்க, கண்டனம் விட்டுருப்பாங்க, மேற்கொண்டு வேணால் கொஞ்சம் காட்டமாக கூட பேசியிருக்கலாம். ஆனால் அந்த கவுக்கிறதுக்கான வேலை இல்லை. ஏன்னா கவுத்துட்டா மறுபடியும் இதே நிலைமை திரும்ப அவங்களுக்கு வருமானது அவங்களுக்கே பெரிய சந்தேகமாக இருக்குது. இப்போதைக்கு அவங்க வந்து ஸ்டடியாக இருக்காங்களோ இல்லையோ, இவங்க ஸ்டடியாக இல்லைன்றது தெரிஞ்சு போச்சு. ஓரளவுக்கு இப்போ கூட்டணியில் இருக்கிறதுனால நாம் வந்து பவரில் இருக்கோன்ற ஒரு நம்பிக்கையில் அவங்க உட்கார்ந்துருக்காங்க.
அந்த நம்பிக்கையை நம்ம ஏன் கெடுப்பானே? சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோம். மற்றபடி சாதிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது தான். இந்தியாவில் எல்லா மாநிலமும் நல்லா இருக்கணும், அது நம்ம நினப்பு. ஆனால் எங்கள் கூட கூட்டணி இருக்க மாநிலம் மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது யாரோட நினப்புன்னு நீங்களே சொல்லுங்கள். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.